ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான mushroom biriyani எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சம் நெய்யும் சேர்த்து அது கூட ஆட் பண்ணி எடுத்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்கான்னு சொல்லிட்டு இருக்கிற ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு நான் வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான். தக்காளி தேவையான அளவு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா காளான் வந்து நான் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த காளானே இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். காளான் வந்து ப்ரோட்டீன் ரிச் கண்டென்ட்டுங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. புதினாவை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையுமே நல்லா வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, மல்லித்தூள் கொஞ்சம், கறி மசால் பொடி, தயிர் எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பிரியாணி அரிசியை நான் டென் மினிட்ஸ் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணிங்கிற பதத்தில் கரெக்டாக தண்ணி ஊற்றிட்டு உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி, அவ்வளோதான். குக்கரை க்ளோஸ் பண்ணி நம்ம விசில் விட்டு எடுத்துக்கலாம். முடிஞ்சிச்சு. சூப்பரான காளான் பிரியாணி ரெடி. இது கூட நான் வந்து பட்டரில் கார்னு, முந்திரி, காஞ்ச திராட்சை வறுத்து ஆட் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்குங்க. கூடவே பாலக் ரைத்தா பண்ணியிருக்கேன். பாலக்கீரையை எண்ணெயில் கொஞ்சோண்டு சீரகம், பாலக்கீரையை சின்ன சின்னதாக கட் பண்ணி வதக்கி எடுத்து தயிரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு போட்டுடணும். அவ்வளோதான். சூப்பரான காளான் பிரியாணி வித் பாலக் ரைத்தா ரெடி. குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தி. ட்ரை பண்ணி பாருங்க.